இந்த காலை வேளையில அப்பா ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னத்திற்குள்ளாக நாங்கள் வந்து உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை உயர்த்துகிறோம் அப்பா. ஓ, நீர் பெரியவர். ஹல்லேலூயா. அதோ நீர் பெரிய காரியங்கள் எங்களுடைய லைஃப்ல நீங்க எப்பொழுதும் நீர் செய்யக்கூடியவராய் இருக்கிறீர். Thank you Jesus. ஓ ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை தவிர விருப்பம் ஏது உண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை தவிர விருப்பம் ஏது உண்டு? ஆசையெல்லாம் நீர்தானையா, தேவையெல்லாம் நீர்தானையா, ஆசையெல்லாம் நீர்தானையா, தேவையெல்லாம் நீர்தானையா. இரட்சகரே இயேசுநாதா, இரட்சகரே இயேசுநாதா, தேவையெல்லாம் நீர்தானே, தேவையெல்லாம் நீர்தானே. ஆசையெல்லாம் நீர்தானையா, தேவையெல்லாம் நீர்தானையா, ஆசையெல்லாம் நீர்தானையா, தேவையெல்லாம் நீர்தானையா. இரட்சகரே இயேசுநாதா, இரட்சகரே இயேசுநாதா, தேவையெல்லாம் நீர்தானே. ஹல்லேலூயா. நம்ம எப்பவுமே காட்ட கேட்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆண்டவரே உம்முடைய சித்தத்தை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். உம்முடைய சித்தம் என்ன? ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம செய்யும் போது நம்ம கேட்கிற கேள்வி என்னன்னா, ஆண்டவரே உம்முடைய சித்தம் என்ன, உம்முடைய விருப்பம் என்ன, இந்த விஷயத்துல நான் செய்யறது உங்க சித்தம் தானா, உம்முடைய விருப்பம் தானா, உம்முடைய சித்தத்தை தான் நான் செய்யறேனா அப்படிங்கிறதுல நம்மளுக்கு நிறைய நேரத்துல டவுட் உண்டாகுது. ஆமென். ஆனா வேத வசனம் நம்மளுக்கு கிளியரா சொல்லுது. எபேசியர் 5வது அதிகாரம் 17வது வசனத்துல, நீங்கள் மதியற்றவர்களா இராமல் கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள். ஆமென். இந்த தமிழ்ல மதியற்றவர்கள் அப்படின்னு போட்டிருக்காங்க, இங்கிலீஷ்ல என்ன போட்டிருக்காங்கன்னா ஃபூலிஷ். ஆமென். நீங்க முட்டாளா இல்லாம கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள். ஆமென். அப்ப கர்த்தருடைய சித்தத்தை நம்ம எல்லாரும் உணர்ந்து கொள்ள முடியும். கர்த்தருடைய சித்தத்தை நம்ம எல்லாரும் அறிந்து கொள்ள முடியுங்கிறதுல வேதம் சொல்லுது. இப்ப நீங்க கேட்கலாம், நான் கர்த்தருடைய சித்தத்தை நான் அறியணும் தான் ட்ரை பண்றேன், அதுலதான் நான் வாழணும்னு நினைக்கிறேன், ஆனாலும் நான் வாழ்றது கர்த்தருடைய சித்தமா இல்லையா அப்படின்னு எனக்கு தெரியல அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா, இன்னைக்கு உங்களுக்கு தான் நான் பேச போறேன். என்னன்னா, கர்த்தருடைய சித்தத்தை எளிமையா நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். கர்த்தருடைய சித்தத்தை ரொம்ப ரொம்ப சுலபமா நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். அது எப்படி அப்படின்னா, ஒரு வசனம் சங்கீதம் 37வது அதிகாரம் 4வது வசனம் சொல்லுகிறது, கர்த்தரிடத்தில் மன மகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை எல்லாம் அருளி செய்வார். ஆமென். இந்த வசனத்தை நம்ம ஒரு சில நேரத்துல நம்ம சரியா புரிந்துக்கல. நம்ம என்ன நினைக்கிறோம்னா, தேவனிடத்துல நம்ம ரொம்ப மனமகிழ்ச்சியா இருந்தா அவர் நம்மளுடைய இருதயத்தின் ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றுகிற தேவனா இருக்கிறார் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா இந்த வசனத்தை நீங்க சரியா நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கர்த்தருடைய சித்தத்தை உங்களால ஈஸியா என்ன பண்ண முடியும், செஞ்சிட முடியும். இந்த வசனம் சொல்லுது, கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியா இரு. இந்த மனமகிழ்ச்சியா இருங்கிற வார்த்தை ஹீப்ருல பாத்தீங்கன்னா டு பி சாஃப்ட். ஐ மீன், கர்த்தரிடத்துல ரொம்ப மென்மையுள்ளவர்களா இருங்க. மென்மையுள்ளவர்களா இருங்கன்னா கர்த்தர் என்னெல்லாம் சொல்றாரோ அதை அப்படியே செய்யற ஒரு நபரா நீங்க இருங்க. டக்குன்னு உடனே செய்யக்கூடிய ஒரு நபரா நீங்க இருக்கும் போது, ஆமென். நம்ம கூட ஒரு சில நேரத்துல நம்ம சொல்லுவோம், நீங்க சொல்லுங்க, நீங்க சொன்னா நான் எதை செய்யறதுக்கும் ரெடியா இருக்கிறேன், நீங்க சொன்னீங்கன்னா எதை செய்யறதுக்கு என்னால செய்ய முடியும், நான் உங்க மேல ரொம்ப ஹாப்பியா இருக்கிறேன், என் மனசு ஃபுல்லா ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு, நீங்க ஒரு விஷயத்த சொன்னீங்கன்னா நாங்க பண்றோம் அப்படின்னு ஒரு சில நேரத்துல நம்மளை பார்த்தோ இல்ல நம்ம இன்னொருத்தவங்களை பார்த்தோ நம்ம சொல்லுவோம். அதே போலதாங்க தேவன்கிட்ட நீங்க மன மகிழ்ச்சியா இருந்தீங்கன்னா, மனசு ஃபுல்லா ஹாப்பியா அவர் என்ன சொல்றாரோ அதை செய்யறதுக்கு நான் மும்முரமா இருக்கிறேன், ரொம்ப மென்மையா இருக்கிறேன், சாஃப்டா இருக்கிறேன், அப்படிப்பட்ட ஒரு இடத்துல நீங்க இருந்தீங்கன்னா அவங்களுக்கு காட் என்ன பண்றாரோ அவருடைய சித்தத்தை அவங்களுடைய இருதயத்தின் ஆசைகளா மாத்தி விட்டுறாரா. ஹல்லேலூயா. நீங்கள் தேவனிடத்தில் மனமகிழ்ச்சியா இருக்கும் பொழுது அவருடைய சித்தம் உங்கள் இருதயத்தின் ஆசைகளா மாறுது. ஆமென். நீங்க அவரோடு இருக்கும்போது, அவரோடு நடக்கும்போது, அவருக்குள்ள நீங்க மென்மையா இருக்கும்போது, அவர் சொல்றதெல்லாம் நீங்க செய்ய போறீங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய மனமகிழ்ச்சியில நீங்க வாழும் பொழுது அவருடைய சித்தம் உங்க இருதயத்தின் ஆசையாவே மாறி அந்த ஆசைகளை நீங்களே ஜெபிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்கக்கூடியவரா இருக்கிறார். ஹல்லேலூயா.
சித்தத்தை செய்யறது ரொம்ப ஈஸி, ஒண்ணுமே இல்லை. கர்த்தரிடத்துல மனமகிழ்ச்சியா இருந்தா போதும், கர்த்தரிடத்துல ரொம்ப மென்மையா இருந்தா போதும். ஆண்டவரே, நீங்க சொல்றதை எல்லாத்தையும் நான் செய்யறதுக்கு ரெடியா இருக்கிறேன், நான் ரொம்ப உங்க மேல ஹாப்பியா இருக்கிறேன், நான் மன மகிழ்ச்சியா வாஞ்சியா இருக்கிறேன், நீங்க என்ன சொல்ல போறீங்க நான் அதை செய்யறதுக்கு நான் ரெடியா இருக்கிறேன் அப்படிலாம் நீங்க சொன்னீங்க அப்படின்னா நிச்சயமாகவே தேவனுடைய சித்தம் உங்க இருதயத்தின் ஆசைகளாய் மாறும். ஹல்லேலூயா, ஆமென். அப்ப உங்க இருதயத்தின் ஆசைகளே தேவனுடைய சித்தம் இதுதான், தேவனுடைய சித்தம் இல்லை அப்படிங்கறது தெளிவா உங்களுக்கு தெரியும். இதை நான் இவங்களுக்கு சொல்லலை, யாருக்குன்னா கர்த்தர் நம்ம பாட்டு நம்ம ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போலாம், என் இருதயத்தின் ஆசைகளா தேவன் நிறைவேற்றுவார், அதுதான் கர்த்தருடைய சித்தம். அவங்களுக்கு சொல்லல. கர்த்தரோடு மனமகிழ்ச்சியா இருந்து கர்த்தரோடு வாழ்கிற ஒருத்தவனுக்கு அவனுடைய இருதயத்தின் ஆசை எல்லாமே கர்த்தர் அவருடைய சித்தத்தினாலே ஆசைகள் எல்லாம் நிரப்பக்கூடியவரா இருக்கிறார். ஹல்லேலூயா, ஆமென். அப்ப நீங்க தேவனோடு மனமகிழ்ச்சியா இருந்தீங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு ஆசை இருந்துச்சுன்னா, ஆமென், இதை செய்யணும், இதை பண்ணணும், நான் காடுக்காக இதை செய்யணும், இந்த விஷயத்தை நான் இப்படிதான் மூவ் பண்ணணும், இப்படிதான் ரன் பண்ணணும், இதுதான் எனக்கு ஆசையா இருக்கு அப்படிலாம் நீங்க இருந்தீங்கன்னா நிச்சயமாகவே அதுதான் கர்த்தருடைய சித்தமா இருக்கிறது. ஹல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க. அதனால இன்னைக்கு சொல்லுங்க, நான் கர்த்தரிடத்துல ரொம்ப மென்மையா இருக்க போறேன், கர்த்தரிடத்துல நான் ரொம்ப மனமகிழ்ச்சியா இருக்க போறேன், இது கர்த்தரிடத்துல என்ன நான் விட்டு கொடுக்க போறேன். ஓ, என் இருதயத்தின் ஆசைகள் எல்லாம் அவருடைய சித்தமா மாறட்டும். ஆமென். என் இருதயத்தின் ஆசைகள்லாம் அவருடைய சித்தமா மாறட்டும் இல்ல, அவருடைய சித்தம் எல்லாம் என் இருதயத்தின் ஆசைகளா மாறட்டும். ஹல்லேலூயா. சொல்லுங்க, ஆண்டவரே உங்களுடைய சித்தம் எல்லாம் என் இருதயத்தின் ஆசைகளா நீங்க வைங்க, நீங்க வைங்க. ஆமென். நான் ரொம்ப மென்மையா இருக்கிறேன், நான் எதை வேணாலும் செய்யறதுக்கு நான் ரெடியா இருக்கிறேன், நான் ரொம்ப மன மகிழ்ச்சியா இருக்கிறேன். இந்த கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியா இரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை எல்லாம் அருளி செய்வார். உன் இருதயத்தின் விருப்பங்களை, ஆமென், அவர் உங்களுக்குள்ள விருப்பங்களை உண்டு பண்ணுகிறவராக இருக்கிறார். அவர் உங்களுக்குள்ள இருதயத்தின் ஆசைகளை உண்டு பண்ணக்கூடியவராக இருக்கிறார். அந்த இருதயத்தின் ஆசைகளும் விருப்பங்களும் கர்த்தருடைய சித்தமாய் இருக்கிறது. கர்த்தருடைய சித்தத்தை செய்வதற்காக அவர் அப்படிப்பட்ட ஆசைகளை உண்டாக்குறார். ஹல்லேலூயா. இப்போ சொல்லுங்க, கர்த்தருடைய சித்தத்தை அறிந்து கொள்றது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஹல்லேலூயா. ஒண்ணே ஒண்ணுதான், ஆண்டவரே ஆசைலாம் நீங்க தான். நீங்க என்ன சொல்லுங்க, நான் பண்றேன். நீங்க என்ன செய்றீங்களோ அதை நான் சொல்றேன், நான் பண்றேன். நீங்க என்ன எனக்குள்ள ஆசையை வச்சிருக்கீங்களோ அதை நான் வெளிப்படுத்துறதுக்கு நான் ரெடியா இருக்கிறேன் அப்படின்னு உங்களை நீங்க விட்டு கொடுக்கும் பொழுது நிச்சயமா அவருடைய ஆசைகளை, அவருடைய சித்தங்களை உங்கள் ஆசைகளா அவர் மாற்றக்கூடியவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. ஓ, thank you Jesus, thank you Father. ஹல்லேலூயா. ஒரே மாசேதுலரதனம் ஆசையெல்லாம் நீர்தானையா, தேவையெல்லாம் நீர்தானையா. எல்லாரும் என்னோடு கூட சேர்ந்து சொல்லாமா? ஓ எஸ், என் இருதயத்தின் ஆசை எல்லாம் உங்க சித்தமா இருக்கட்டும். உங்க சித்தம் தான் என் இருதயத்தின் ஆசையா இருக்கணும். உங்க சித்தம் தான் என் இருதயத்தின் தேவையாவே இருக்கணும். ஆமென். நான் உங்க மேல மனமகிழ்ச்சியா இருக்கிறேன், ஹாப்பியா இருக்கிறேன். ஓ thank you Jesus.
ஆசையெல்லாம் நீர்தானையா, தேவையெல்லாம் நீர்தானையா, ஆசையெல்லாம் நீர்தானையா, தேவையெல்லாம் நீர்தானையா. இரட்சகரே ஏசுநாதா, இரட்சகரே ஏசுநாதா, தேவையெல்லாம் நீர்தானே, தேவையெல்லாம் நீர்தானே. உம்மோடு வாழ்வதே என் பாக்கியம், நீரே எனது உயிர் துடிப்பு. உம்மோடு வாழ்வதே என் பாக்கியம், நீரே எனது உயிர் துடிப்பு. உமது விருப்பம் போல் நடத்துகிறீர், முடிவிலே மகிமையில் ஏற்றுக்கொள்வீர். ஆசையெல்லாம் நீர்தானையா, தேவையெல்லாம் நீர்தானையா, ஆசையெல்லாம் நீர்தானையா, தேவையெல்லாம் நீர்தானையா, ஆசையெல்லாம் நீர்தானையா, தேவையெல்லாம் நீர்தானையா. Oh, thank you, Jesus. Thank you, Father. Hallelujah. Oh, Rehama keko sheko lile dula hala moduna hamaidna. Oh, yes. உம்மிடத்துல நாங்கள் மனமகிழ்ச்சியா இருக்கிறோம். உம்மிடத்துல நாங்கள் ரொம்ப மனமகிழ்ச்சியா இருக்கிறோம். காட், இன்னைக்கு நாங்க சொல்றோம், எங்களை நாங்க விட்டு கொடுக்கிறோம். ஆண்டவரே, உங்க மேல நாங்க ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கிறோம். எங்க மனசு ஃபுல்லா மகிழ்ச்சியா இருக்கு. நீங்க ஒண்ணு சொல்லுவீங்க, அதை செய்யலான்னு நாங்க ரெடியா இருக்கிறோம். ஆமென். எத்தனை பேர் சொல்றீங்க? நீங்க ஒண்ணு சொல்லுவீங்க, அதை செய்யறதுக்கு எங்க மனது ரொம்ப ஹாப்பியா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு, ஜாயா இருக்கு. ஹல்லேலூயா. அதை செய்யறதுக்கு நாங்க ரெடியா இருக்கிறோம். சொல்லுங்களேன், அதை செய்யறதுக்கு நாங்க ரெடியா இருக்கிறோம். அதனால உங்க சித்தத்தை எல்லாம் எங்க இருதயத்தின் ஆசைகளா மாத்துங்க. உங்க சித்தத்தை எல்லாம் எங்க இருதயத்தின் ஆசைகளா நீங்க போடுங்க. அதுவே எங்களுடைய விண்ணப்பங்களா மாறட்டும்.
அதுவே எங்களுடைய ஆசைகளா இருக்கட்டும், அதுவே எங்களுடைய விருப்பமா இருக்கட்டும். எங்களுடைய ஆசையும் எங்களுடைய தேவையும் தேவன் மாத்திரமே. ஓ, தேவன் மாத்திரமே. அவர் என்ன சொல்றாரோ அதை நான் செய்யறதுக்கு மனமகிழ்ச்சியா இருக்கிறேன். நான் கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியா இருக்கிறேன். நான் ரொம்ப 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 மென்மையா இருக்கிறேன் ஆண்டவரே. ஓ, ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருக்கிறேன். நீங்க செய்யறதுக்கு, நீங்க சொல்றதுக்கு, நான் செய்யறதுக்கு ரெடியா இருக்கிறேன். ஓ, thank you Jesus. ஹalleluya. உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை தவிர விருப்பம் எது உண்டு? ஆசையெல்லாம் நீர்தானையா, தேவையெல்லாம் நீர்தானையா. என்னோட கூட சேர்ந்து சொல்லாமா? ஆசையெல்லாம் நீர்தானையா, தேவையெல்லாம் நீர்தானையா, இரட்சகரே ஏசுநாதா, இரட்சகரே ஏசுநாதா, தேவையெல்லாம் நீர்தானே, தேவையெல்லாம் நீர்தானே. இதோ இனி நாங்கள் மதியற்றவர்களா இருக்க போறதில்லை. இனி நாங்கள் முட்டாள்களா நாங்கள் இருக்க போறதில்லை. இதோ நாங்கள் கர்த்தருடைய சித்தம் இன்னது என்று நாங்கள் அறிந்து கொள்ள போகிறோம். ஆமென். இதனால்தான் ரோமர் 12வது அதிகாரத்துல சொல்லப்படுகிறது, உங்கள் சரீரங்களை நீங்கள் ஜீவ பலியாக ஒப்புக் கொடுங்கள், உங்கள் மனதை நீங்கள் புதிதாக்குங்கள், ஏனென்றால் நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான கர்த்தருடைய சித்தம் என்னதென்று நீங்கள் பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனமும் உங்கள் சரீரத்தை நீங்கள் விட்டுக் கொடுங்கள் அப்படின்னு சொல்றாரு. ஆமென். என்னைக்கு நீங்க சொல்லுங்க, என் சரீரமும் என் மனதும் தேவனிடத்தில் மனமகிழ்ச்சியா இருக்கிறது, என் சரீரமும் மனதும் கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியா இருக்கிறது. இதோ நான், ஆமென், அவர் எனக்குள்ள அவருடைய சித்தத்தை என்னுடைய இருதயத்தின் ஆசைகளை அவர் போட போறாரு. அதனால இனி நான் சித்தத்தை அறிந்து கொள்றது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஹல்லேலூயா. சொல்லுங்க, அவருடைய சித்தம் என் இருதயத்துக்குள்ள வரப்போகுது, அவருடைய சித்தம் என் இருதயத்தின் ஆசைகளா உண்டாக போகுது. இன்னைக்கு பார்த்துட்டு இருக்க ஒவ்வொரு பேருக்கா நான் ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. கர்த்தரிடத்துல நீங்கள் மனமகிழ்ச்சியா இருங்க. அவருடைய சித்தம் உங்கள் இருதயத்தின் ஆசைகளாய் மாறும், அதுவே உங்கள் விண்ணப்பங்களாய் மாறும். அந்த விண்ணப்பங்கள் எல்லாவற்றையும் தேவன் செய்வார் என்று ஒவ்வொரு பேரையும் நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you.